இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி என்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப வெளிப்படையாக வெள்ளை மனதோடு பேசக்கூடியவங்க. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஆளே கிடையாது. நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா தராசு. தராசு எப்படி நீதியை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் நீதியை நிலைநாட்டுதோ அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே தன்னுடைய உயிர் மூச்சாக ஒவ்வொரு இடத்துலையும் நினைக்கக்கூடாது அந்த நீதியை தான் இந்த துளாராசி என்பர்கள் எல்லா இடத்துலையுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த துளாராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க இந்த துளாராசியில் வருவாங்க. ஏன்னா சூரியன் ஐப்பசி மாதத்தில் வலம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த துளாராசி. சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எல்லாரையும் வசீகரமாக தூக்கி போட்டு தன்னுடைய பேச்சு திறமையால் இழுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வயசு கூட பார்த்திங்கன்னா ரொம்ப வயதானவங்களாக இருந்தால் கூட ரொம்ப இளமையான தோட்டத்தோடையும் இளமையான துள்ளலோடு இருக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே காற்றை போல இனிமையாக கலந்து பேசக்கூடியவங்க. ஏன்னா காற்று ராசி, அதனால் இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை நம்மளால் கணிக்கவே முடியாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு இளமையான துள்ளலோடு இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இன்பத்தையும் துன்பத்தையும் சரியாக பார்க்கக்கூடியவங்க, எதையுமே ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். கல்யாணத்துக்கு ஏதோ போனோம் மொய் எழுதணும் அப்படின்னு இல்லாமல் அந்த கல்யாணத்தில் நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் போனால் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் அவங்களால என்ன உதவி செய்ய முடியுதோ அதை செய்வாங்க. பேச்சு திறன் அதிகம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சமரசம் செய்கிறதுல, ஒருத்தருக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுல, இதெல்லாம் ரொம்ப அமைதியாக இருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது அசூப பலனை தரப்போகுதா அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற புரட்டாசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அதனால் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் இந்த புரட்டாசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மாதம். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறந்தது. மற்ற அமாவாசையெல்லாம் நம்ம 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த புரட்டாசி அமாவாசையில் நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய பங்காளிகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் எல்லாருக்குமே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலிமா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவங்களுடைய ஆசி கிடைச்சிச்சு அப்படின்னாவே ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம போய் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறோம். ஆனால் தொடர்ந்து நஷ்டமாக வருது, நிறைய தடைகளாக வருது, எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க போய் ஜாதகம் பார்த்திங்கன்னா பார்த்த உடனே சொல்லுவாங்க, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த தோஷம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற அமாவாசையை தவறாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் அதிகமாக பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் மன அமைதி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவுடைய பார்வை ராசியில் பதிவதனால கடைசி நேரத்தில் உங்களுக்கு வெற்றி கைகூடி வரும். கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. என்றாலும் கூட இது வரைக்கும் கொஞ்சம் மனக்குழப்பம், ஒரு தைரியம் இல்லாமல் ஒரு விதமான பயத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் நல்ல ஒரு தன்னம்பிக்கை, விடாமுயற்சியோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஒரு அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துளாராசியில் புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். பாக்கியஸ்தானத்தில் விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வருவதனால உங்களுடைய ராசியில் வரும்போது சில நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு நடக்கும். குறிப்பாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, இந்த மாதிரி பணியில் ஏதாவது மாற்றம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்தவங்களுடைய நலன் கருதி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மாமனார் மைத்துனர் வழியில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதல் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீடு கட்டுவது, அதே மாதிரி வீடு வாங்குவது, இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு மனையாவது வாங்கி போடலாம், ஒரு வீடாவது வாங்கி போடலாம், அதற்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தொழிலில் புதிய பங்குதாரர்கள் கிடைப்பாங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு இடமாற்றமோ ஊர் மாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைகளுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி கடகராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். அதிசார கதியில் செல்ல இருக்கிறார். அங்கு செல்லும் குரு உச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குரு 10ஆம் இடத்துல வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு சகாயஸ்தானாதிபதியாக உச்சம் பெறுவது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்மறை சிந்தனை கொஞ்சம் குறையும், நேர்மறை சிந்தனை கொஞ்சம் அதிகமாகும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குருவோடைய பார்வை இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நீண்ட நாளாக இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒரு திருப்திகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நீண்ட நாளாக சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த சுபகாரியம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வந்த மாற்றம் நல்ல மாற்றமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். கூட்டு முயற்சி இந்த காலகட்டத்தில் நல்ல பலனை தரும். கூட்டாக இருக்கிறவங்க தனித்து நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாகும். அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி சுகஸ்தானாதிபதியாக வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களே மாற்றி மாறி உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள், மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்க வழியில் கூட மனக்கவலைப்படுற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விரயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த பொறுப்பு, மேலதிகாரியோட பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த சலுகையெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பெண்கள் மூலிமா விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுப செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாத பிற்பகுதியில் மகிழ்ச்சியான தகவல் வரும். முதல்ல கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த துளாராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானையும் பெருமாளையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு